நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
இந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது கலவரம் நிறைஞ்சது. இந்த நகரத்து வாழ்க்கையோட நிலைமை நாடே அறிஞ்சது. இதுவே எங்க வெளிநாட்டு வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியத்தையும் தரக்கூடிய பரிபூரணமான வாழ்க்கைங்க. தாலி கட்டின மனைவி பெத்த பிள்ளைங்களோட தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாம குறைவான சம்பளம் வாங்குற கணவர் குடும்ப அட்டையில தலைவரா இருந்தாலும் குடும்பத்துக்கு அவர் தலைவலியா தாங்க இருக்காரு. இதுவே அவர் வெளிநாட்டு போய் சம்பாரிச்சிட்டு வந்தாருன்னா அதனால கிடைக்கிற பணம், பொருள், சந்தோஷம், ஆனந்தம் இதெல்லாம் தலைவலியா இருந்த கணவரை கூட இன்னைக்கு தலைவனா காமிக்குதுங்க. அதனாலதான் சொல்றேன், வெளிநாட்டு வாழ்க்கையில தாங்க இன்னைக்கு சந்தோஷமே இருக்குன்னு. ஊர்ல வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்கான், அவனை நீங்க என்னன்னு சொல்றாங்க? வெட்டியா சுத்துறவன், ஊர் சுத்துறான், உருப்படாதவன் சொல்றீங்க. இதுவே அவன் ஃபாரின்ல போய் சம்பாரிச்சிட்டு வந்துட்டா என்ன சொல்றீங்க? உங்க பிள்ளைங்களுக்கு ரோல் மாடலா காமிக்கிறீங்க. பாருங்க, நேத்து வரைக்கும் உருப்படாதவனா இருந்தவன் இன்னைக்கு ரோல் மாடலா மாத்திடுச்சு. இப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கறது எங்க வெளிநாட்டு வாழ்க்கை தாங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்களும் எல்லாரும் ஃபாரின்ல போய் சந்தோஷமா இருங்கன்னு.
அறியாமை என்பது அதிகமா இருக்கிறது கிராமத்துல தாங்க. எங்க வீட்டுல ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களுக்கு தலைவலி. தலைவலினா என்ன பண்ணுவோம்? தலைவலி மருந்து தேய்ச்சாங்க, அப்புறம் கஷாயம் வச்சு கொடுத்தாங்க, அப்புறம் இந்த மாத்திரை எல்லாம் போட்டாங்க. ஒரு ஆறு மாசம் கழிச்சு டாக்டரை போய் கேட்டதுக்கு அந்த அக்காவுக்கு பிரெயின் டியூமர் இருந்துச்சாம். இப்படி தாங்க இருக்கு கிராமத்துல அறியாமை இருக்கிறது. அப்புறம் சாலை வசதி வந்து கிராமப்புறங்கள்ல பஸ்ஸே இல்லாதனாலதான் சுற்றுப்புற சூழல் சந்தோஷமா இருக்கான். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க வந்து ஒருத்தவங்களுக்கு பிரசவ வலி. பிரசவ வலி என்ன பண்ணாங்க, அந்த அக்கா எட்டு மாசம் தான் கடைசி. காலையில பார்த்தா அந்த அக்கா பேசினாங்க. மதியம் சாப்பிட்டுட்டு வெளில வந்து பார்த்தா அந்த அக்கா வீட்டுல கூட்டமா இருந்துச்சு. கேட்டா இடுப்பு வலியா. டவுன் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போன உடனே கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க இறந்துட்டாங்கன்னு செய்தி வந்துச்சு. காரணம் கேட்டா அந்த டாக்டர் சொல்றாரு, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அழைச்சிட்டு வந்திருந்தா நாங்க அந்த தாயையும் சேயையும் காப்பாத்தி இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. கிராமப்புறங்கள்ல சாலை வசதி கிடையாது, மெடிக்கல் வசதியும் கிடையாது. அதுக்கப்புறம் எஜுகேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. மஞ்சக்குடி மாதிரி திருவாரூர் மாவட்டத்துல இத்தனை நல்ல கிராமம் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். நான் என்ன ஊர் தெரியுமா? பேரளம். பேரளத்துல இருந்து நான் இங்க வந்து படிக்கிறேன்னா மஞ்சக்குடி கிராமத்துல மட்டும்தான் அங்க காலேஜ் இருக்கு. அங்க வந்து நான் படிக்கிறேன். ஆமா, எங்க கிராமத்துல காலேஜ் இருந்தா நான் எதுக்கு இங்க வரப்போறேன் சொல்லுங்க? எங்க கிராமத்துல சுத்தமான தண்ணி கிடையாது. அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரை தான் அவங்க குடிக்கிறாங்களாமா. ஆத்துல தண்ணியே ஓடல, எங்க நாங்க எங்கெங்க குளிர்ந்த நீரை குடிக்கிறது? விவசாயிலாம் சந்தோஷமா இருக்கான், அவன் வந்து அப்படி சந்தோஷமா இருக்கான்னு சொன்னுச்சு. விவசாயி எங்க சந்தோஷமா இருக்கான்? கஷ்டப்பட்டு விளைவிக்கிற பொருளுக்கு அவனால விலைய சொல்ல முடியுமா சொல்லுங்க? ஊரான் ஊரான் தோட்டத்துல ஒருவன் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் கொடுத்தான் வெள்ளைக்காரன். அப்படிதானங்க இருக்கு கிராமத்துல வாழ்க்கை.
எங்க நானும் விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தாங்க. எங்க அப்பா குறுவை தாளடி செஞ்சாங்க. அப்போ வந்து எங்க அப்பா எண்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணாங்க விவசாயத்துக்கு. எங்களுக்கு கிடைச்ச வருமானம் எவ்வளவுன்னு தெரியுமா? வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கடனுக்கு இன்னமும் எங்க அப்பா வட்டி கட்டிட்டு இருக்காங்க. அங்க போய் எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குமா சொல்லுங்க பாப்போம். அதுக்கப்புறம் நகரத்துல நாங்க சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அண்ணன் ஒருத்தி இருக்கா. அவ வந்து சென்னைக்கு இன்டர்வியூக்கு போயிருந்தா. சென்னைக்கு இன்டர்வியூக்கு போனே என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்டேன். இல்லடி பதினோரு மணிக்கு தாண்டி நான் போனேன்னு சொன்னேன். ஏன்டி பதினோரு மணிக்கு போனேன்? நான் ஆக்சுவலி ஏழு மணிக்கே கிளம்பிட்டேன், சென்னை டிராபிக்ல நான் பதினோரு மணிக்கு தான் அங்க போனேன் அப்படின்றாங்க. அங்க சென்னையில வாழ்றவனுக்கு அங்க போய் நிம்மதி இருக்குமா சொல்லுங்க பாப்போம். அதுக்கப்புறம் வந்து நகரத்துல வந்து பாரம்பரியமான ட்ரெஸ் போடுறாங்க. பாரம்பரியம்னா என்னங்க? ஃபர்ஸ்ட் எங்க எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். சுடிதார் போடும்போது சால் போடுறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் சால் எப்படி போட்டாங்க? ரெண்டு டபுள் சைடு போட்டாங்க, அப்புறம் மாலை மாதிரி போட்டாங்க, அப்புறம் ஒன் சைடு போட்டாங்க, அப்புறம் வீட்டுல போட்டாங்க. இதுதானங்க உங்களோட பாரம்பரிய ட்ரெஸ். செப்பல் எதுக்கு நம்ம போடுறோம்?
சொல்லு மாதினியே.
செப்பல் வந்து கல்லு முள்ளு நம்ம காலில் குத்தாம இருக்கா அப்படின்னு போறோம். சில பெண்கள் ஃபேஷனுக்காக செப்பல் போடுதுங்க. ஹீல் செப்பல் போடுறாங்க. ஹீல் செப்பலால என்ன விபரீதம் நடக்குது தெரியுமா? ஹீல் செப்பல் போடுறதுனால பெண்களோட கர்ப்பப்பை கீழே இறங்கி போயிடுதான். குழந்தை பிறக்க முடியாத தன்மையை இந்த பெண்கள் இழந்துட்டு இருக்காங்க தெரியுமா? மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்களாம். அப்புறம் சொல்றாங்க, நாங்க வந்து சந்தோஷமா அங்க போய் ஃபாரின்ல இருக்கோம். எவன் ஒருத்தவனாவது இந்தியாவில வந்துட்டு சேவை பண்றாங்களா சொல்லுங்க? எல்லாம் ஃபாரின் போயிடுறாங்க. படிக்கிறது எங்க நாடு, சோறு போடுறது எங்க நாடு, அங்க வேலை பார்க்க மட்டும் அங்க போயிடுவாங்களாமா. இதுல என்னங்க இருக்கு நிம்மதியே சொல்லுங்க? டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வர ஸ்டூடெண்ட்டை போய் கேளுங்களேன், அப்பா உன்னோட எதிர்கால லட்சியம் என்னப்பா அப்படின்னு. நான் எம்பிபிஎஸ் படிச்சு கிராமப்புறங்களை சேவை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றேன். ஒவ்வொரு வருஷமும் இதை தான் சொல்றாங்களே தவிர, ஆனா யாரு கிராமப்புறங்களை யாரும் சேவை பண்ணதா எனக்கு கேள்விப்பட்டதே கிடையாது. கிராமப்புறனாலே அரண்டு புரண்டு ஓடுறாங்க. ஏன் கிராமப்புறங்களை ஃபீஸ் கொடுக்க மாட்டாங்களாம்? நம்ம ஊர்ல சென்னையில போய் ஃபீஸ் எவ்வளவு கேட்பாங்க தெரியுமா? ஒரே ஒரு தலைவலின்னு போனா நூறுரூபா. இதே கிராமத்துல எவ்வளவு கொடுப்பாங்க? வெறும் பத்து ரூபா தான் கொடுப்பாங்க. அதனால அவனுக்கு அங்க நிம்மதி கிடையாது. அதை தான் சொல்றாங்க, மனிதன் பிறந்ததுலேருந்து கருவறையிலேருந்து கல்லறை வரை போராட்டத்தில் ஆரம்பித்து போராட்டத்திலே தாங்க முடிவடையுது. எனவே மனிதனோட வாழ்க்கை போராட்டம் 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 என்னன்னு.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அந்நிய தேசத்துல தான் நாம அந்நிய தேசத்துல தான். ஆடம்பரமான அந்நிய தேசந்தாங்க எங்களுக்கு நிம்மதியை தரும். நாங்க ஆடம்பரத்திற்காகவோ காசு ஆசையினாலேயோ வெளிநாடு போக ஆசைப்படுறதா நினைக்காதீங்க. திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடு அப்படின்று ஔவையாரே பாடலையா? அன்னைக்கு ஔவையார் சொன்ன சொல்லத்தாங்க இன்னைக்கு நாங்க பின்பற்றோம். தலைக்கு போடுற ஷாம்புலேருந்து காலுக்கு போடுற நெயில் பாலிஷ் வரைக்கும் வெளிநாட்டு சாமான விரும்பி விரும்பி வாங்குறீங்களே, ஆனா உங்க வீட்டு பிள்ளைங்களை மட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டீங்களே, இது என்னங்க நியாயம்? பரம்பரை பரம்பரையா பட்ட கஷ்டமும் வெளிநாட்டுக்கு போறதுனால தாங்க தீருது. அதுக்கு காரணம் வெளிநாட்டு காசு தாங்க. அதனால தாங்க சொல்றேன், ஆடம்பரமான அந்நிய தேசம் தாங்க எங்களுக்கு நிம்மதியை தரும்.